போன எலெக்ஷன்ல தோத்ததுக்கு யார் காரணம் ஆட்சிக்கு வராது காரணம் தான் காரணம் என்ன காரணம் கேட்கிறியா நாங்க வாயை வச்சுட்டு சும்மா இருந்தது போன எலெக்ஷன்ல எங்க தளபதி சொன்னார் நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் டாஸ்மாக் கடையை முதலில் மூடுவன் நாங்கள் என்ன நினைச்சோம் மூடுவண்ணு சொன்ன உடனே தமிழ்நாட்டில் இருக்கிற தாய்மாரெல்லாம் ஒட்டுமொத்தமா சேர்ந்து அப்ப குடிக்கிறான் அண்ணன் குடிக்கிறான் தம்பி குடிக்கிறான் மாமன் குளிக்கிறான் மச்சான் குடிக்கிறான்

இவன் காசை கொடுத்தோன்னே கண்டாவில் சொன்னான் இன்னைக்கு தான் கடைசி இனிமே கிடையாதுண்ணான் போன நம்மால் பார்த்தான் என்னன்னா சாப்பாடு இல்லைன்னா கூட வாழ்ந்துருவோம் சரக்கு இல்லாமல் இப்படி நாங்கள் வாழ முடியும் என்ன சொல்றோம்னா இன்னைக்கு தான் கடைசி இனிமே கிடையாது எலெக்ஷன் மூணு நாளைக்கு முன்னாடி கடையை முடிட்டான் குடிக்கிறவன்லாம் காலையில் உட்காந்து மச்சம் ஏதாவது மீதி இருக்கணும் மிச்ச மீதி இருந்த கட்டிங்க காலையில் தான் போட்டேன் எனக்கே சொற்று எதுவும் கிடைக்கிறதா உடனே இவனுங்க உட்கார்ந்து முடிவு பண்ணி இவனுங்க உப்பு இப்ப மூணு நாளே இந்த கதி கூப்பிட்டான்னா இவன்லாம் ஆட்சிக்கு வந்தான்னா கடையை மூடிட்டா நம்ம என்ன பண்றோம்னு குடிக்கிறவன்லாம் சேர்ந்து ஓட்ட மாத்தி போட்டுதான் நாங்க ஆட்சி விட்டு போனோம் என்னது ஆட்சி விட்டு போனோம் இந்த எலெக்ஷன்ல ரொம்ப பேர் கேட்டான் மூடுவீங்களான் நாங்க வாய முடிய அபிப்பிராயம் உண்டானோ வாயே திறக்கல நான் சொல்லட்டுமா நான் மறுபடியும் இந்த யூடியூப் இப்ப நான் ஒரு கருத்தை சொல்றேன் எனக்கு மட்டும் அதிகாரம் இருந்தால் இது திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கருத்து அல்ல தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் தளபதி மு க கருத்து அல்ல இது தனிப்பட்ட குப்பம் நெல்லிக்குப்பம் போழையுடைய தனிப்பட்ட கருத்து எனக்கு மட்டும் அதிகாரம் இருந்தால் டாஸ்மாக ராத்திரி பன்னெண்டு மணிக்கு மதியம் பன்னெண்டு மணிக்கு திறந்து ராத்திரி பத்து மணிக்கு எல்லாம் போட சொல்ல மாட்டேன் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஓப்பன் எவனுக்கும் வஞ்சனம் இல்லை நான் என்ன சொல்ல வரேன்னா குடிக்க வந்தானே குடிக்க போவான் என்னென்ன ஈக்காவும் எஸ்ஆர் போயிடுவாங்களா இல்ல பிளாக்ல போய் தேடுவாங்களா இல்ல நான் போய் கேட்க போறேன் ஒரு விஷயம் தெளிவா சொல்ல நல்லா கேட்டுக்கோ குடிக்கிற யானாக இருந்தாலும் சரி அவரு சொல்லி திருந்தமா இவரு சொல்லி திருந்தமா இல்ல அவனா திருந்தனாதான் உண்டே தவிர வேற எவனா அவனை திருத்த முடியாது இது என்னுடைய கருத்து நான் ஏன் தொண்டி போல சோப்பம் நீ நாட்டுக்கு வேஸ்ட்டு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் குடிக்கி சாவு மிச்சம் மீறி வச்சு நான்